Hi friends, welcome back to Vasantha Illam. இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் வாராகி அம்மாவுக்கு நான் பண்ண பூஜைகளும் வாராகி அம்மாவுக்கு என்னுடைய வேண்டுதல் நான் நேர்த்திக்கடன் நான் நிறைவேற்றியது அதுதாங்க இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். என்ன நடந்ததுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் வாராகி அம்மாவுக்கு நான் வேண்டுதல் வச்சுருந்தேங்க. வாராகி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலையில் மாலை கட்டி, வெத்தலை மாலை எப்படி கட்டணும்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம கட்டி நம்ம வேண்டுதலுக்காக நம்ம எதுவுமே செய்யணும்னு வெத்தலையில் சாமந்தி பூ வச்சு மாலையும் கட்டினேன். அந்த வெத்தலை மாலை கட்டுறதுக்கு எனக்கு 2 ஹவர்ஸ் ஆச்சுங்க. இதுக்கு போய் 2 ஹவர்ஸாக நினைக்காதீங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அதை நல்லா பொறுமையாக பண்ணணும்னு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அரளி பூவும் மாலை கட்டியிருந்த அம்மாவுக்கு, வாராகி அம்மாவுக்கு என்ன வேண்டுதல்னு பார்க்குறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், என்ன வேண்டுதல்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவும் நான் தூங்கலைங்க. எல்லாமே பூஜைக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு, வேலுக்கு, முருகருக்கு எல்லாருக்கும் பால் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். பால் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க வாராகி அம்மாவுக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். வாராகி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மா கோவிலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு பிரசாதத்தில் தாங்க நெய்வேத்தியம் என்னெல்லாம் செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கண்டு சாதம் தாங்க பண்ணியிருந்தேன். சக்கரை பொங்கலும் கல்கண்டு சாதமும் பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுண்டலும் வேக வச்சுருந்தேங்க. நான் அப்படியே கிச்சன்லேயும் எல்லா வேலையும் அப்படியே பார்த்துக்கிட்டு பூஜை ரூம் வேலையும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா தாங்க கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே பிரசாதம் நெய்வேத்தியம்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். கல்கண்டு சாதத்துக்கு கல்கண்டு போட்டு நல்லா அதையும் கலாரி விட்டாச்சு. கிச்சனில் எல்லா பிரசாதம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் தாங்க பூஜை பண்ண வந்துட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல் உப்பும் மஞ்சத்தூள் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் பூஜைக்கு. பிரசாதம் பார்த்தீங்கன்னா மூக்கல்ல சுண்டல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், கல்கண்டு சாதம், அப்புறம் பாயாசம், வடை எல்லாம் தாங்க பண்ணியிருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கும் வாராகி அம்மா தாயாருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால சக்கரவள்ளி கிழங்கும் வேக வச்சுருந்தேன். சின்ன வாராகி அம்மாக்கும் பெரிய வாராகி அம்மாக்கும் இனிமேல் நம்ம சேனலில் எல்லாருமே சின்ன வாராகி அம்மாவை மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இனிமேல் பெரிய வாராகி அம்மா சாலியும் நான் வாங்கி வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அந்த சாலியும் இனிமேல் எல்லோரும் பூஜையில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் பூஜை பண்ணி முடிச்சுட்டு எல்லோரும் சீக்கிரம் கோவிலுக்கு போகணும், காலையில் 8 o'clockலாம் வர சொல்லியிருந்தாங்க கோவிலில் பூஜை பண்ணுறதுக்கு. அதனால் சீக்கிரம் எல்லோரும் கிளம்பணும்னு சொல்லிட்டு வீட்டில் பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிலவாசப்படியிலேருந்து பூஜைலாம் பண்ணிகிட்டே வந்தேங்க. பூஜை பண்ணிவிட்டு வெளியே விநாயகருக்கு, துளசி மாடத்துக்கு, எல்லா வாசப்படிக்கு, நில வாசப்படிக்கு எல்லா இடத்துலையும் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணேன். நான் வாராகி அம்மா கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய வேண்டுதல் வந்து கடுமையான வேண்டுதல் இருந்தாலும் ஆனால் நான் வாராகி அம்மா தாயாருக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நான் செய்யணுன்றதுக்காக நான் ஒரு மாதமாகவே வாராகி அம்மாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு நான் ஒரு மாதமாகவே கோவிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா 108 சுற்று சுற்றிட்டு இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா வாராகி அம்மா கோயிலுக்கு நான் எப்பவும் போகிற கோவிலுக்கு தான் போயிட்டு அந்த வேண்டுதல் நான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்லேயும் பூஜைலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கோவில் கிளம்புறதுக்காக பசங்களையும் எல்லாரையும் ரெடி பண்ணிவிட்டு கோவில் போகிறதுக்கு எல்லாமே எல்லா திங்ஸும் எதெல்லாம் கோவிலுக்கு எடுத்துன்னு போகணுமோ எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாராகி அம்மாவுக்கு என்னோடய வேண்டுதல் செய்வதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் 5 நாள் காப்பு கட்டி விரதம் இருந்தேங்க. நான் என்னோடய வேண்டுதல் வெள்ளிக்கிழமை தான் செஞ்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் மண்டேவே வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டிக்கினேன். வாராகி அம்மா கோவிலே எனக்கு காப்பும் கட்டி விட்டாங்க. வீட்டில் பூஜைலாவும் பண்ணி முடிச்சுட்டேன். பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வாராகி அம்மாவை நம்பிக்கையோட மனதார நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக நிச்சயம் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு பிரசாதம் எல்லாமே பேக்கில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அம்மனுக்காக கட்டியிருந்த மாலை, அம்மனுக்கு வாங்கிட்டு வந்த மாலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்சிருந்த நான் கட்டின பூ மாலை, என் பிரசாதங்கள் எல்லாமே கட்டை பேக்கில் எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டுதல் செய்வதற்காக தேவையான வேப்பிலை எல்லாமே நம்ம வீட்டில் வேப்ப மரம் 2 மரம் இருக்குதுங்க. அதனால் மாடி மேலே போயிட்டு வேப்பிலெல்லாம் நானும் பிரதீப் தான் வேப்பிலெல்லாம் உடச்சி அந்த பெரிய கோணி பாயில் போட்டு ஃபுல்லாக ரொப்பிக்கிட்டுங்க. என்ன அப்படி வேண்டுதல் இன்னமும் சொல்லலைன்னு பார்க்குறீங்களா? சொல்லறேன் பாருங்கள். நான் வந்து வாராகி அம்மாவுக்கு நான் என்னுடைய வேண்டுதல் கடுமையாக இருந்தாலும் பரவாயில்லன்றதுக்காக நான் வாராகி அம்மாவுக்கு வேப்பஞ்சலை கட்டி தீச்சட்டி எடுக்கிறதுக்காக தாங்க நான் என்னுடைய வேண்டுதல் வச்சுருந்தேன். அதுக்காக வேப்பிலை எல்லாமே வீட்டில் இருக்கிற வேப்ப மரத்துலேயே வேப்பிலை எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு ரீச் ஆகிட்டுங்க. கோவிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணது பார்த்திங்கன்னா தேங்காயில் தீபம் தாங்க போட்டிருந்தேன். எப்பவுமே நம்ம போகிற கோவிலுக்கு தாங்க நான் அந்த கோயிலில் தான் நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். அப்புறம் நெய் தீபம், தேங்காயில் தீபம்லாம் போட்டு அப்புறம் நம்ம எடுத்துன்னு போன பிரசாதங்கள், பூ மாலைகள் எல்லாமே தீச்சட்டி எடுக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் அங்கப்பிரவேசம் தாங்க பண்ணேன். ஈர துணியால் அங்கப்பிரவேசம் தான் பண்ணேன். அங்கப்பிரவேசம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேண்டுதல் நிறைவேறதுக்காக ஒரு மாதமாகவே, ஒரு மாதன்றது நான் ஒரு மாதமாக ஃபுல்லாக சுற்றலை. அதில் ஒரு 20 டேஸ் நான் வாராகி அம்மா கோயிலுக்கு 108 சுற்று தினமும் சுற்றிட்டு இருந்தேங்க. அந்த கோவிலே எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னம்மா தினமும் 108 சுற்று சுற்றுறீங்க, என்னம்மா அப்படி ஒரு கடுமையான வேண்டுதல்னு. என்னோடய வேண்டுதல் கண்டிப்பாக அந்த அம்மா தாயார் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய வேண்டுதலுக்காக தினமும் 108 சுற்றும் நான் சுற்றிட்டு இருந்தேன். முடிகிறப்பெல்லாம் கூட என் கூட யாராவது கோவிலுக்கு என் கூட பசங்க இல்லை தம்பி ஒய்ஃப் யாராவது வந்தாங்கன்னா அந்த டைம்லவும் அங்கே பிரவேசனம் வாராகி அம்மா கோயிலும் பண்ணிட்டு தான் இருந்தேன். இது பார்த்திங்கன்னா என்னுடைய வேண்டுதல் லாஸ்ட் நாள் வேண்டுதலுக்காக எல்லாருமே வீட்டில் அம்மா, தம்பி ஒய்ஃபு, அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் என்னுடைய வீட்டுக்காரர், பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. கனிஷ் குட்டி பார்த்திங்கன்னா நம்ம அங்கப்பிரவேசனம் பண்ணும்போது பாருங்கள், அவன் அவ்வளோ பக்தியாக சாமி கும்பிட்டு அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுனே இருந்தான். நான் அங்கப்பிரவேசனம் பண்ணிட்டு தாங்க இருந்தேன். அங்கப்பிரவேசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 108 சுற்றும் சுற்றிட்டேங்க. சுற்றிலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பஞ்சாலை தாங்க நான் எல்லாமே போயிட்டு அதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. வேப்பிலையில் அது தோரணம் மாரி எல்லாமே தம்பி ஒய்ஃபும் எல்லோரும் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக எனக்கு இருக்கிற மாதிரி எல்லாமே வேப்பஞ்சாலை அம்மா கட்டி விட்டாங்க. கட்டி விட்டுட்டுமே அதுக்கப்புறமா தீச்சட்டி எடுக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி அதுவும் பற்ற வச்சு கொடுத்தாங்க. தீச்சட்டி எடுத்துக்கிட்டே வாராகி அம்மா கோயில் சுற்றி வந்தேங்க. என்னுடைய வேண்டுதல் கண்டிப்பாக எனக்கு அது ஒரு பலன் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வாராகி அம்மா கிட்ட மனதாரமே நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருந்தேங்க. வாராகி அம்மா இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாய் வாராகி அம்மா தாங்க. அதனால் எனக்கு இது என்ன திடீர்னு வாராகி அம்மாவுக்கு இது போல் வேண்டுதல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு எனக்கு யாருன்னா நீங்கள் எதனா நினச்சாலும் பரவாயில்ல, என் மனசுக்கு என்ன தோணுதோ வாராகி அம்மா எனக்கு என்ன காட்சி அளிக்கிறாங்களோ அந்த கண்டிப்பாக நான் அதை செய்வேங்க. எனக்கு நிச்சயமாக வாராகி அம்மா தாய் எனக்கு அவங்க தான் எனக்கு பக்கபலமாக துணையாக இருந்து என்னோட ஒரு ஒரு கஷ்டத்தையும் என்னை போக்குறது வாராகி அம்மா தான். அதனால் அந்த அம்மாவுக்கு நான் என்னோடய வேண்டுதல் தீச்சட்டி வேப்பஞ்சலை கட்டி தீச்சட்டி தாங்க எடுத்தேன். நான் அந்த 20 டேஸும் பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்ணுவேன். 108 சுற்று சுற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் 108 சுற்றும் வேப்பஞ்சலை கட்டி தீச்சட்டி தாங்க எடுத்தேன். நான் இந்த வேண்டுதலை முடித்து எனக்கு மனசார எனக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. வேண்டுதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தன்னை மீறி எனக்கு கண்ணு கலங்கிச்சுங்க. அந்த அம்மாவை பார்த்து நான் தரிசனம் பண்ணும்போது என்னை மீறி என்னை அறியாமல் எனக்குள்ளே ஒரு அழுகை வந்ததுங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் போயிட்டு அந்த வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டு வந்தேங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாலையால் கட்டின வாராகி அம்மாவுக்கு அந்த மாலையும் போட்டாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெத்தலைக்கு எங்கேயோ வீந்துட்டுருக்கு. ஆனால் அவர் பரவாயில்ல பூசாரி அதை அப்படியே வச்சு நல்லா அழகாக அலங்காரம் பண்ணாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே எனக்கு அந்த அம்மா பார்க்கும்போது நான் எதுவுமே நான் வேண்டவே இல்லைங்க. அந்த அம்மா பார்க்க பார்க்க எனக்கு தன்னை மீறி எனக்கு கண்ணு கலங்குதுங்க. அப்புறம் வாராகி அம்மாவுக்கு அர்ச்சனைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அங்கே வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் பிரசாதம்லாம் கொடுத்துங்க. என்னுடைய வேண்டுதலும் என்னுடைய பிரார்த்தனைகளும் கடுமையான வேண்டுதல் இருந்தாலும் எனக்கு இப்படி என்னுடைய வேண்டுதல் இப்படி தாங்க மன நிறைவாக முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமோ வாராகி தாயே போற்றி போற்றி.
நான் அந்த வெத்தலை மாலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெத்தலையிலும் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ வாராகி தாயே போற்றி அப்படின்னு எழுதி தாங்க வெத்தலை மாலை கட்டி போட்டிருந்தேன். நீங்கள் என்னங்க இந்த வேண்டுதல்லாம் இதெல்லாம் யூடியூப்பில் போடுறீங்கன்னு நினைக்கலாம். நான் மனசார தாங்க இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். காரணம் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் தாயாரை நம்பியவர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டாள். அதனால் நிச்சயம் இந்த வேண்டுதலை நான் மனதார தாங்க பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன இந்த வீடியோலாம் இவங்க ஷேர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் யார் எதை பற்றி பேசினா எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நான் வாராகி அம்மா தாயாரை மனதார நம்புறதுனால என்னை போல் பக்தர்கள் அவங்களும் வாராகி அம்மாவை முழுமையாக நம்பணுன்றதுக்காக இந்த வேண்டுதலை நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு வாராகி அம்மா பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு எல்லாருக்கும் நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ நம்புகிறேன். உண்மையாக நம்ம வாராகி அம்மா தாயார்கிட்ட குழந்தை வரம் வேண்டவங்களுக்கு திருமண பாக்கியம், வீட்டில் கடன் பிரச்சனை, வீட்டில் குடும்ப பிரச்சனை, கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் வாராகி அம்மா தாய் கண்டிப்பாக நிச்சயமாக தீர்வு இருக்குங்க.